இப்போ தீர்மானம் தோழர், தீர்மானத்துக்கு ஒவ்வொன்றா படிக்க நேரம் இல்லை. ஆகவே தீர்மான தலைப்புகளை சொல்லி தீர்மான கமிட்டியினுடைய கன்வீனர் இப்போ உங்க முன்னாடி முன்மொழிவார். யார் வழிமொழிவார்? கனகராஜ் அதை வழிமொழிவார்.
அன்புமிக்க தோழர்களே, நம்முடைய பதினாறாவது சம்மேளன மாநில மாநாட்டில்
தோழர், அரங்கத்துடைய ஹாலை மூடுங்க. ஏற்கனவே அறிவித்த அடிப்படையில் பிரதிநிதி அல்லாத தோழர்கள் தயவுசெய்து வெளியே இருப்பதை உறுதிப்படுத்துங்க. ஓகே.
பதினாறாவது மாநில மாநாட்டில் தீர்மானங்கள் கொண்டு வருவதற்காக ஏற்கனவே உங்களிடம் அறிக்கையில், வரவு செலவு அறிக்கையில் பதிமூன்று தீர்மானங்கள் என்பது பதியப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மாநாட்டில் தீர்மான குழுவில் தயானந்தம், தோழர் கனகராஜ், தோழர் வெள்ளத்துரை, தோழர் ஜான்சன் கென்னடி, ரகோத்தமன் போன்ற தீர்மான குழு உறுப்பினர்கள் நாங்கள் இந்த தீர்மானத்தை தொகுத்துள்ளோம். மேலும் இந்த மாநாட்டில் நம்முடைய தோழர்கள் ஒரு பதினைந்து தீர்மானங்களை நம்முடைய தோழர்கள் வந்து தீர்மான குழுவுக்கு அளிக்கின்றனர். இது மிக ஒரு முக்கியமான விஷயம். இது போன்ற இவ்வளவு தீர்மானங்கள் என்பது ஒரு மாநாட்டில் என்பது வந்தது வந்து மிக முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் ஒரு பதினைந்து தீர்மானங்களை இப்போ நான் வந்து அதனுடைய தலைப்புகளை உங்களுக்கு முன்னால் முன்மொழிகிறேன். ஓய்வூதியம் முறைப்படுத்தல் செய்யக்கோரி தீர்மானம். அடுத்து ஓய்வூதியர் இல்லம் அரசு துவக்க வேண்டும் என ஒரு தீர்மானம். அடுத்து சென்னையில் அறுநூத்தி ஐம்பது மின்சார பேருந்துகள் எம்டிசி கழகமே ஏற்று நிரந்தர பணியாளர் மூலம் இயக்க கோரி ஒரு தீர்மானம். போக்குவரத்து பணியில் உள்ளவர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் முறைப்படுத்த கோரி ஒரு தீர்மானம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தொழிலாளர்கள் மீது ஆன்லைன் புகார் பயணிகள் அளிக்கும் போது விசாரணையின்றி நடவடிக்கை எடுப்பதை கைவிடக் கோரி ஒரு தீர்மானம். ஓய்வு பெறும் போதே இலவச பஸ் பாஸ் ஓய்வு பெறுகின்ற தொழிலாளருக்கு உடனடியாக பணி ஓய்வு பெறுகின்ற அன்றே வழங்க கோரி ஒரு தீர்மானம். தொழிலாளர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் நீதிமன்றத்தில் வரும்போது அதன் மீது தமிழக அரசு போக்குவரத்து துறை மேல்முறையீடு செய்வதை கைவிடக் கோரி ஒரு தீர்மானம். அடுத்து டிசிசி ஓட்டுநர் உடன் நடத்துனர் முறையில் பணி நியமனம் செய்யும் பிறப்பிக்கப்பட்ட அரசாணை ரத்து செய்து ஓட்டுநர் தனியாகவும் நடத்துனர் தனியாகவும் நியமனம் செய்ய கோரி தமிழக அரசை வலியுறுத்தி ஒரு தீர்மானம். கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுக்கு பேட்டா, அலவன்ஸ், அடையாள அட்டை, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கி நிரந்தரப்படுத்த கோரி ஒரு தீர்மானத்தை முன்மொழிகின்றவர்களே.
அடுத்து எஸ்இடிசி கழகத்தில் டிஎன்சி பணியாளர்களுக்கு ஒரு பணியில் இரண்டு பணிகளை வழங்கும் முறையை கைவிடக் கோரி ஒரு தீர்மானம். உடல்நலம் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு மாற்று பணி இடைநிறுத்தம் இல்லாமல் தொடர்ந்து வழங்க கோரி ஒரு தீர்மானம். பணியின் போது சமூக விரோதிகள் தாக்குதலில் உயிரிழக்கும் தொழிலாளர்களுக்கு முதலமைச்சர் நிவாரண நிதி ரூபாய் ஒரு கோடியும் ஒரு கோடியும் இயலாமை ஏற்பட்டால் அவர்களுக்கு ரூபாய் ஐம்பது லட்சமும் வழங்க கோரி ஒரு தீர்மானம். அடுத்து ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் ஓட்டுநர் மீது செருப்பால் அடித்த துணை மேலாளர் மாரிமுத்து மீது குற்றவியல் தண்டனை கொண்டு வந்து அதே போன்று போக்குவரத்து கழகத்திலிருந்து அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என நடவடிக்கை எடுக்க கோரி ஒரு தீர்மானம். அடுத்து போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் தொழில்நுட்ப ஊழியர்களுக்கும் அலுவலக பணியாளர் மற்றும் பரிசோதகர், ஓட்டுநர், பயிற்சி ஆசிரியர் உள்ளிட்ட உள்ளிட்டவர்களுக்கு இன்சென்டிவில் குறைந்தபட்சம் ரூபாய் நூறு வழங்க கோரி ஒரு தீர்மானம். அடுத்து ஓய்வூதியர்களுக்கு மருத்துவ காப்பீடு வசதி கோரி அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு வசதி இல்லாமல் இன்றைய தினம் அனுபவிக்க பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்க கோரி ஒரு தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். இந்த தீர்மானத்திற்கு நம்முடைய தோழர்கள், நம்முடைய தோழர் வந்து துரை மற்றும் அன்பழகன், செல்லத்துரை போன்ற தோழர்கள் வந்து நம்முடைய உதவி செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த மேற்கொண்ட பதினைந்து தீர்மானங்களை இந்த மாநாட்டில் நான் முன்மொழிகிறேன். தோழர்கள்.
தோழர் கனகராஜ் வழிமொழிந்து.
தோழர்களே, நேயர்களும் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த தீர்மானங்கள் எல்லாம் தீர்மான குழுவினால் முன்மொழியப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்களை நான் வழிமொழிகிறேன்.
ஓகே.